Tube Tamil வணக்கம். டென்மார்க்கினுடைய பிரபலமான சர்வதேச செய்தியாளர் கிறிஸ்டியான் மௌரிட்சன் டொனால்ட் ட்ரம்பிற்கும் செலன்ஸ்கி அண்ட் கம்பெனிக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுக்களினுடைய உள்ளக விடயங்கள் என்ன என்பதை பலவேறு ஊடகங்களில் இருந்து தொகுத்து அவருடைய தகவலாக வெளியிட்டிருக்கின்றார். அதில் முக்கியமான பல விடயங்கள் இருக்கின்றன. முதலாவது, அமெரிக்கா, உக்ரைன், ஐரோப்பா ஆகிய மூவரும் உட்கார்ந்திருந்து அமெரிக்க அதிபரினுடைய மேரே லெகோ என்கின்ற மாளிகையில் புளோரிடாவில் இருந்து பேசியிருக்கின்றார்கள். இந்த மூன்று பேரும் பேச்சுவார்த்தை முடிந்ததன் பின்னதாக ரஷ்யாவை பாராட்டி ரஷ்யாவிற்கு அருகே சென்றதற்கான எந்த ஒரு அடையாளத்தையும் காண முடியவில்லை. முதலாவது, ஐரோப்பாவையும் உக்ரைனையும் அமெரிக்காவையும் ரஷ்யா பாராட்டி ஏதாவது சொல்கின்றதா என்றால் எதுவுமே கிடையாது. இவர்கள் மூவரும் பாராட்டி ஏதாவது சொல்கின்றார்களா புட்டினை என்றால் அதுவும் கிடையாது. எனவே இவர்களுக்கு இடையே ஒரு சிறிய பாராட்டை வழங்கக்கூட முடியாத அளவிற்கான இடைவெளி இருப்பதை இவர்களுடைய நெருக்கமின்மை காட்டுகின்றது. இரண்டாவதாக, பாதுகாப்பு கியரண்டி இருப்பதாக செலன்ஸ்கி கூறுகின்றார். ஆனால் அதில் எந்த விவரங்களையும் காண முடியவில்லை. யார் பாதுகாப்பு கியரண்டியை வழங்கப் போகின்றார்கள், அவர்கள் என்னென்ன விதத்தில் படையுடன் வரப்போகின்றார்கள், அவர்கள் எப்படி ரஷ்யாவை தடுக்கப் போகின்றார்கள், அணுகுண்டு பற்றி எமக்கு கவலை இல்லை, போரை நடத்துவோம் என்று சொல்லுவதற்கு யாராவது இருக்கின்றார்களா? ஒருவருமே இல்லை. இதுதான் அதில் இருக்கின்ற சிக்கலாகும். அதை செலன்ஸ்கி வெளிப்படுத்தவும் இல்லை. 100 வீதமான பாதுகாப்பு கியரண்டி இருக்கின்றது என்று செலன்ஸ்கி பேசுகின்றார். இது சாதாரணமாக தேர்தல் மேடைகளில் அரசியல்வாதிகள் விடுகின்ற ரீல் போல அமைந்திருக்கின்றது. பாதுகாப்பு கியரண்டி வழங்க முடியாத விடயங்கள் பல உண்டு. அதை அவர் மறைத்து பேசுகின்றார். தன்னுடைய நினைவில் அவர் பேசுகின்றார். ஏனென்றால் நேட்டோவினுடைய படைகள் மட்டும் உக்ரைனில் கால் வைக்குமாக இருந்தால் அவர்கள் அத்தனை பேரும் ரஷ்யாவினுடைய எதிரிகளாக கருதப்பட்டு அவர்களுக்கு எதிராக போர் நடத்தப்படும் என்று புட்டின் சொன்னார். நேற்று முன்தினம் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ் சொன்னார். எனவே அவர்கள் இவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்தபடியாக டொனால்ட் ட்ரம்ப் புட்டினுடன் 1 மணி நேரம் பேசியதாக செய்திகள் வந்தது. அவர் 2 மணி நேரம் பேசியிருக்கின்றார். அந்த 2 மணி நேரங்களிலும் இந்த பேச்சுவார்த்தையை நீங்கள் இப்படி நடத்துங்கள் என்று டொனால்ட் ட்ரம்பிற்கு புட்டின் வகுப்படுத்தியிருக்கின்றார். எனவே புட்டின் சொல்லியபடிதான் டொனால்ட் ட்ரம்ப் இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கின்றாரே அல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியபடி இந்த பேச்சுவார்த்தை நடந்ததுக்கான அடையாளம் இல்லை. அப்படி இருக்குமாக இருந்தால் பேச்சுவார்த்தைக்கு முன்னர் டொனால்ட் ட்ரம்ப் புட்டினுடன் பேசியிருக்க வேண்டிய தேவையும் இல்லை. புட்டினுடைய கருத்துக்கள் சிறப்பாக இருக்கின்றது என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் அதை மறுக்கவும் இல்லை. ஆனால் புட்டினை பொறுத்தவரையில் ஒன்றை தெளிவாக சொல்லுகின்றார். யுத்த நிறுத்தம் என்று எதுவுமே தேவையில்லை, போர் தொடரட்டும், அமைதி பேச்சுக்களை பேசலாம் என்று கூறுகின்றார். அதில் மாற்றம் இல்லாது இருக்கின்ற பொழுது உக்ரைனிய அதிபர் கூறியிருக்கின்ற சர்வஜன வாக்கெடுப்பொன்றை நடத்துவோம் என்ற விவகாரத்தை இல்லாமல் செய்வதற்கான வேலையை புட்டின் செய்திருக்கின்றார். இது அடுத்த பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது.
இந்த தடவை செலன்ஸ்கி நன்றி கூறினார். தங்களுடைய தூதுக்குழுவினர் அடுத்த தடவை பேசுவார்கள் என்றும் முன்னேற்றம் ஏற்படும் என்றும் கூறுகின்றார். டொனால்ட் ட்ரம்ப் பல தடவைகள் ரஷ்யா உக்ரைனுக்கு நல்லதே செய்ய விரும்புகின்றது என்று கூறினார். உக்ரைனிய அதிபரும் சரிதான் என்று கூறாமல் உடம்பை நெளிந்தபடி அங்கே கட்டுப்படுத்தி கொண்டு நின்றார். அதை ஏற்றுக்கொள்வாராக இருந்தால் அவர் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது உக்ரைனினுடைய தலைநகர் இருளில் கிடக்கின்றது, இதெல்லாம் சரியா என்று கேட்க வேண்டிய சூழ்நிலையில் வாய் கட்டியவராக அவர் இருந்தார். மேலும் செலன்ஸ்கியும் டொனால்ட் ட்ரம்பும் ஒரு தீர்வை தொட்டாலும் கூட அதை புட்டின் சுழற்றி வீசக்கூடிய சூழ்நிலையே இருக்கின்றது. புட்டின் இல்லாமல் பேசப்படுகின்ற இந்த விவகாரத்தை புட்டின் ஏற்றுக்கொள்வாரா தெரியாது. ஏனென்றால் ஐரோப்பா இல்லாமல் புட்டினும் டொனால்ட் ட்ரம்பும் பேசியதை ஐரோப்பா ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. இதற்கு மாறாக கடந்த சனிக்கிழமை புட்டின் இராணுவ சீருடையுடன் மறுபடியும் தோன்றி இந்த பேச்சுவார்த்தையில் தான் சொல்வதற்கு உக்ரைன் இணங்க மறுக்குமாக இருந்தால் தான் நினைப்பதை போரின் மூலமாக எடுப்பேன் என்று கூறியிருக்கின்றார். ஆகவே அவரை பொறுத்தவரையில் தான் சொன்னதுதான் பேச்சுவார்த்தையிலும் கிடைக்க வேண்டும், இல்லை போரினால் என்னால் எடுக்க முடியும் என்று கூறுவதனால் ரஷ்ய அதிபரிடம் விட்டு கொடுப்பதற்கு ஒரு வீதம் கூட இல்லாமல் இருக்கின்றது. ஒரு வீதம் கூட விட்டு கொடுக்காமல் எப்படி பேச்சுவார்த்தை மேசையில் குந்துவது என்பது கேள்வியாக இருக்கின்றது. ஆனால் ஐரோப்பிய ஊடகங்கள் ரஷ்யாவை பார்க்கின்ற பார்வையில் ஒரு மாற்றம் வேண்டும். ஏனென்றால் இந்த விவகாரத்தை எட்டி தொடுவதற்காக ரஷ்ய அதிபர் பெருந்தொகையான உயிரிழப்புகளையும் பெருந்தொகையான பணத்தையும் நாட்டின் பொருளாதாரத்தையும் இழந்திருக்கின்றார். இவ்வளவு இழப்புகளையும் அவருக்கு ஏற்படுத்தியது யார்? மேற்கு நாடுகள் பின்னாலிருந்து உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கி ரஷ்யாவிற்கு இந்த அடியை செய்திருக்கின்றார்கள். எனவே ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் இந்த இழப்புகளை ஈடு செய்வதற்கான ஒரு தீர்வு இல்லாமல் அவர் இணங்க மாட்டார். அந்த தீர்வு டொன்பாஸ் முழுவதையும் அவர் கையில் எடுப்பதாகத்தான் இருக்கும். இல்லையேல் 2,50,000 ரஷ்ய உயிர்களை வழங்கி அவர் வெறுமனே இவர்கள் சொல்லுகின்ற ஒரு தீர்வை ஏற்க வேண்டுமாக இருந்தால் இந்த போரையே அவர் நடத்தி இருக்க வேண்டிய தேவையே இல்லை. ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகத்திற்கு சில விடயங்கள் புரிந்திருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் விரும்பாத எதையும் அவர்கள் செய்வதற்கு தயாராக இல்லை. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் இந்த 20 அம்ச திட்டம் என்பது ஒரு திட்டம், இதைவிட அதிகமாக புட்டினுக்கு வழங்க வேண்டும் என்பதே அவருடைய எண்ணமாக இருந்திருக்கின்றது. எனவே உக்ரைனுக்கோ ஐரோப்பாவிற்கோ இதில் எந்த வாய்ப்புகளும் கிடையாது. ஐரோப்பிய தலைவர்கள் நினைப்பதை போல உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கி ரஷ்யாவை அடிபணிய வைக்கலாம் என்பதற்கு இங்கே எந்த இடமும் இல்லாமல் இருக்கின்றது. சிறிய முன்னேற்றம் இருப்பதாக கூறுகின்றார்கள். இவர்கள் உட்கார்ந்திருந்து பேசியதே சிறிய முன்னேற்றம் தான், அதற்கு மேல் எதுவும் நடைபெறவில்லை. இதுதான் கிறிஸ்டியான் மௌரிட்சனுடைய பார்வையாக இருக்கின்றது. ஆனால் இந்த பிரச்சனையை எப்படித்தான் நிறுத்தலாம் என்பதற்கு பாரதத்தில் ஒரு கதை இருக்கின்றது. பாரத போர் நடக்காமல் தடுக்க வேண்டுமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும், உன்னுடைய அறிவால் கூறு என்று கண்ணன் சகாதேவனிடம் கேட்டதாக ஒரு காட்சி வருகின்றது.
அதில் சகாதேவன் கூறுகின்றான், அர்ச்சுனனுடைய தலையை எடுக்க வேண்டும், பாஞ்சாலியினுடைய கூந்தலை அறுத்தறிய வேண்டும், அதுபோல உன்னையும் பிடித்து கட்டி வைக்க வேண்டும். இந்த மூன்றும் நடைபெறுமாக இருந்தால் பாரத போர் நடைபெறாது, பாரத போரால் வருகின்ற அழிவுகள் நடைபெறாது என்று கூறுகின்றான். அப்பொழுது கண்ணன் கூறுகின்றான், அவற்றையெல்லாம் விடு, என்னை உன்னால் கட்டி போட முடியுமா என்று கேட்கின்றான். அப்பொழுது முடியும் என்கின்றான் அவன். கண்ணன் 16,000 உருவங்கள் எடுத்து நின்று ஆடியதாகவும், ஆனால் அன்பினால் அவனை கண்டுபிடித்து கட்டி போட்டான் என்றும் அந்த கதை கூறுகின்றது. அப்படி கட்டி போட்ட அவன் பாரத போரை நிறுத்துவதற்கான வேலையை செய்யாமலே இருந்திருக்கின்றான் என்பதை அந்த கதையிலிருந்து நாங்கள் பார்க்கின்றோம். இதற்கான தீர்வை தேட வேண்டுமாக இருந்தால் பாரத கதையில் சொல்லப்படுகின்ற இந்த உபகதையை சிந்தித்து பார்ப்பது சால சிறந்ததாக அமையும். எதற்காக அர்ச்சுனனை கொல்ல வேண்டும், எதற்காக பாஞ்சாலியினுடைய கூந்தலை அறுக்க வேண்டும், எதற்காக கண்ணனை கட்ட வேண்டும் என்றால் பாரத போரை நடத்த வேண்டும் என்பது கண்ணனுடைய நோக்கம். பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்பது பாஞ்சாலியினுடைய நோக்கம். அதனால் தான் அவள் கூந்தலை குலைத்தபடி இருக்கின்றாள். அர்ஜுனனை பொறுத்தவரையில் இந்த போரை வென்றாக வேண்டும் என்பது அவனுடைய குறிக்கோள். இந்த மூவரும் ஒரு குறிக்கோளுடன் இந்த களத்தில் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு மற்றவர்களை பற்றி எந்த அக்கறையும் இல்லை, தங்களுடைய குறிக்கோள் மட்டுமே முக்கியமாக இருக்கின்றது. எனவே இந்த மூன்று காய்களையும் சதுரங்க பலகையிலிருந்து வெளியே தூக்கி எறிந்து விடுவோமாக இருந்தால் இந்த பிரச்சனையே வராது என்பது சகாதேவனுடைய கருத்தாகும். இந்த செய்திகளை படிக்கின்ற பொழுது மனதில் ஏற்படுகின்ற கதை இதுவாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.